ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் பாட்டாளி மக்கள் கட்சி நகர பொதுக்குழு கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் நகர செயலாளர் பார்த்திபன் தலைமையில் வன்னியர் சங்க தலைவர் சீனிவாசன், வழக்கறிஞர் கோகுல்நாத் முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. லோகநாதன், குமரேசன், பிரகாஷ், விநாயகம், கோகுல், ஜெயவேல் சிறப்பு அழைப்பாளர்கள். மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் சேக் மொய்தீன், மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் சம்பத், மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு டிசம்பர் 17ஆம் தேதி சிறை நிரப்பு போராட்டம் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஆண்கள், பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ராஜேஷ்குமார், மாவட்ட இளைஞரணி தலைவர் அருள் ஜோதி, ஒன்றிய தலைவர் சூர்யா, லோகநாதன், குமரேசன், பிரகாஷ், விநாயகம், கோகுல், ஜெயவேல் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் வன்னியர் சங்க செயலாளர் வெங்கடேசன் நன்றி கூறினார்.